யார் என்ன கூப்பிட்டது? ஏய், நீ ஏன் கூப்பிட்டா? எதுக்கு கூப்பிட்டா? கிளியா எங்க இருக்கு? மேலையா கீழையா? ஓ, இங்க இருக்கா? ஏய், கிளி ஏன் என்னைய கூப்பிட்டா?
சிங்கமாமா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஐஸ் வைக்காம சொல்ல.
சிங்கமாமா, ஒரு பெரிய கேஸ்.
என்ன கேஸ்?
இந்த காக்கா எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஏன்?
அது கருப்பா இருக்கு, காக்கான்னு கத்துது.
அதுக்காக?
அது வேற எங்க மரத்துல வந்து முட்டை போட்டிருக்கு, 4 முட்டை.
ஓ,
அதை உடைக்கணும்.
ஏன் என்ன சொல்ற?
ஆமா, அது வந்து முட்டை பொரிச்சு குஞ்சு பொரிச்சது நிறைய காக்கா ஆயிரும், எனக்கு பிடிக்காது.
அதுக்காக இந்த காட்டுல வாழ்றதுக்கு உரிமை உள்ள காக்கா கொஞ்சம் உடைக்கணும்னு சொல்றியா?
ஆமா, அந்த காக்கா நம்ம காட்டுக்கே வேண்டாம் ராஜா.
ஏய், இந்த காடு எல்லாருக்கும் சொந்தம், எல்லாரையும் சமமா தான் பார்க்கணும். உனக்கு காக்கா வேண்டாம்னா நீ வேற காட்டுக்கு போ.
அப்படிலாம் போக முடியாது ராஜா.
அப்படி இல்லைன்னா காக்காவை வாழ விடு. இல்லாட்டியே இந்த பையங்கள்லாம் சேர்ந்து உன்னைய ஒரே அடி அடிச்சு கொன்றுவாங்க. அப்படிதானே ஃப்ரெண்ட்ஸ்?
அப்படிலாம் வேண்டாம், காக்கா இருக்கட்டும்.
யாரையும் கருப்பு சிவப்புன்னு சொல்லக்கூடாது, ஏழை பணக்காரன் சொல்லக்கூடாது. ஏசப்பா தான் எல்லாத்தையும் உண்டாக்கி இருக்காங்க. அதனால ஏசப்பா துக்கப்படுவாங்க தெரியுமா?
அப்படியா? அப்படியா? சாரி சாரி
சேட்டை பண்ணாம போயிரு.
சாரி சாரி, என்னைய காப்பாத்துங்க.
ஓகே ஓகே, நல்லா தூக்கத்துல டிஸ்டர்ப் பண்ணிட்டா. இனி சேட்டை பண்ணா
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், அது காக்கா முட்டையை உடைக்க கூடாதா? காக்காவும் வாழணுமா? ஐயோ, எனக்கு தெரியாம போச்சே. சரி, நான் இனிமே எல்லாரையும் ஃப்ரெண்ட்ஸா வச்சிருப்பேன். நீங்களும் எல்லாரையும் ஃப்ரெண்ட்ஸா வச்சிருப்பீங்களா? பக்கத்துல உள்ளவங்க கை கொடுங்க, கை கொடுத்து ஜீசஸ் லவ்ஸ் you சொல்லுங்க பாப்போம். சத்தமா சொல்லுங்க, எனக்கு கேட்கல. Key key key. நான் என்னோட சத்தமா சொல்லுங்களா? Jesus loves you. <laughs> ஏ டன்னனக்கா, ஏ டன்னனக்கா.
ஓ, எத்தனை பொம்மை பாத்தீங்க? 10 பொம்மையா? 3, 3ஆ? 4 பொம்மை. என்ன மொத பொம்மை என்னது? பேர் என்னது? மொத பொம்மைக்கு பேரு கிளி. ரெண்டாவது பொம்மைக்கு பேர் என்னது? சிவிங்கி. மூணாவது பேர் பொம்மைக்கு பேரு சங்கி. நாலாவது பொம்மைக்கு பேர் என்னது? சிங்கம். அந்த சிங்கம் என்ன சொல்லுச்சு? யாரும் கருப்பு சகப்பு ஏழை பணக்காரன் சொல்லி பார்க்க கூடாது, எல்லாரும் இயேசுவ பிள்ளைங்களா பார்க்கணும். சரியா? ஓகே, நீங்க அப்படி பாப்பீங்களா? சரி, அப்படி கையை உயர்த்துங்க பாப்பா. எல்லாரும் கையை உயர்த்தி நம்பர் 10 10 மூடனா கண்ணை மூடணும்னு சொல்லுங்க. ஏசப்பா, நாங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கணும். யாரையும் தப்பா பேசக்கூடாது. எங்களை அப்படியே நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். Super, super. இப்போ அங்கிள் ஒரு சின்ன மேஜிக் பண்ணட்டுமா? சரி, யாருக்கு இப்போ அண்ணன் அங்கிள் கூப்பிடுற ஆள் மட்டும் முன்னால வாங்க. என்ன இந்த பாப்பா முன்னால வாங்கம்மா. Very good. நீங்க நல்லா நல்லா ஓடுவீங்களா? ஓகே, வேற யாரு? இந்த பாப்பா வா. Very good. நீங்களும் நல்லா ஓடுவீங்களாம்மா? ஓகே. இந்த பாப்பா ஓடியா, நீ நல்லா ஓடுவியாம்மா? ஓகே வா. சரி, எத்தனை பேர் வந்திருக்காங்க? 1 2 3. இந்த 3 பேரும் கையை நேரம் எப்படி பயங்கிற பயலும் மாதிரி. ரைட். இந்த நான் 10 என்னோ நாங்களாம் சேர்ந்து. அப்ப நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? இங்க இருக்கிற குப்பைகளை மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு வரணும். என்ன, ரொம்ப தூரம் போயிடாதீங்க, இங்க பக்கத்துல இருக்கு, நிறைய இருக்கு. Are you ready? புரியுதா? 10 எண்றதுக்குள்ள குப்பை எடுத்துட்டு வரணும். என்னமா, நான் 10 எண்ணி முடிக்கிறதுக்குள்ள வந்துடணும். நீங்க லேட்டா வந்துட்டீங்கன்னா நீங்க போய் உட்கார்ந்துடணும், அவுட். என்ன, are you ready? Ready, 1 போலாம். 2 3 4 5 6 7 8 9 10. Okay, good. வந்துட்டாங்களா? 10 நிமிஷம் 10 எண்றதுக்குள்ள வந்துட்டாங்களா? அவங்க எல்லாம் ஜோரா கை தட்டுங்க பாப்போம். நல்லா கை தட்டுங்க. Very good.
சரி, இது என்னது? டப்பா. இது என்னது? இதுக்கு பேர் வந்து குப்பை பாக்ஸ். சொல்லுங்க. சத்தமா எனக்கு கேட்க மாட்டேங்குது. இன்னும் சத்தமா சொல்லுங்க. இந்த குப்பை பாக்ஸ்ல கொண்டு இந்த குப்பையை போடணும். நீங்களும் குப்பை வச்சிருக்கீங்க. இன்னைக்கு திருவிழா முடிஞ்ச உடனே இந்த பாப்பா, உன் பேர் என்னம்மா? ஜாஃப்ரி வந்து இந்த கீழே கிடக்கிற குப்பையெல்லாம் கொண்டு போய் அவங்க வீட்டுல சொல்றாங்க, மம்மி இன்னைக்கு நான் சர்ச்சுக்கு போனேன்னா நிறைய குப்பை கொண்டு வந்திருக்கேன், நம்ம பீரோல வச்சுக்கிறேன் அப்படி சொன்னா கொடுப்பாங்களா? அவங்க அம்மா பாப்பாங்களா? ஏ சூப்பரான குப்பை அப்படின்னு வாங்கி வைப்பாங்களா? வைக்க மாட்டாங்க. குப்பை எங்க போடுவாங்க? டெய்லி பொறுக்கி பொறுக்கி டஸ்ட்பின்ல போடுவாங்க. நம்ம கிட்டையும் நிறைய குப்பை இருக்கு. அம்மாவே சொல்லுவாங்க, ஏன்டி இப்படி இருக்கீங்க, பேட் பாயா இருக்கிய. சில பேருக்கு போதை என்கிற கெட்ட பழக்கம், சில பேருக்கு மொபைலை வச்சு நோண்டிட்டு இருக்கிற கெட்ட பழக்கம், சில பேருக்கு சாப்பிடாம கார்ட்டூன் பார்த்துக்கிட்டு இருக்கிறதே கெட்ட பழக்கம், இதெல்லாம் நிறைய இருக்கு. அப்போ இந்த சிவப்பு கலர் பாக்ஸ் எது தெரியுமா? ஏசப்பா சொல்றாங்க, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர் எல்லாரும் என்னிடத்தில் வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்ப இந்த குப்பை இதுல போட்டுருவோமா? வச்சிருக்கீங்களா? போடுவோமா? போட்டுருவோமா? கை தட்டுங்களா ஜோரா? Very good. பாருங்க, ஸ்ட்ரா, ஐயோ இது waste paper, ice cream paper, உள்ள ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுருக்காங்களா, ரோஜா பூ எல்லாம் இருக்கு. சரியா? இதை மட்டும் எடுத்து வச்சுக்கிறோங்கம்மா, இது யாருக்காவது உதவும். என்ன பாட்டு தான் என்னம்மா? ரைட், எல்லாம் ஜோரா கை தட்டுங்க. இது என்னது? குப்பை. சொல்லுங்க, குப்பை. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்து போட போறோம். இவங்க 3 பேரும் குப்பையை தந்துட்டாங்க. நம்ம லைஃப்ல இருக்கிற குப்பை என்ன அப்படின்னா, முதலாவது நம்ம நிறைய குப்பையை எதுல சேர்த்து வச்சிருக்கிறோம்? கண்ணில் சேர்த்து வச்சிருக்கோம். எதுல சேர்த்து வச்சிருக்கிறோம்? கண்ணில். நம்ம கண்ணு எதை பார்க்கணும்? இயேசுவை பார்க்கணும். நம்ம கண்ணு எதை பார்க்கணும்? பைபிளை பார்க்கணும். நம்ம கண்ணு நிறைய நேரம் இயேசுவை பார்க்க மறந்துடுது. ஸோ எல்லாரும் கண்ணில் எப்படி கையுங்க சொல்லுங்க, ஏசப்பா. சத்தமா சொல்லணும், ஏசப்பா. ஒரே மாதிரி சொல்லுங்க, ஏசப்பா என் லைஃப்ல இருக்கிற தேவையில்லாததெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், அதை இப்போது எடுத்துடுறேன். அப்படி எடுத்து கை வச்சுக்க, இப்படி வச்சுக்க, அப்படி சுத்து, அப்படியே சுத்தி எல்லாரும் சேர்த்து இந்த குப்பை பாக்ஸ்ல தூக்கி போடுங்க பாப்போம். தூக்கி எறிங்க. Very good. இங்க இந்த பக்கம் குட்டி தம்பி தூக்கி போடு, தூக்கி போடு. சரி. சில பேருக்கு வாயில கெட்ட வார்த்தைலாம் வரும், வாயில கெட்ட வார்த்தை வரும். ஜெபிக்க சொன்னா வாயே திறக்காது. ஆனா கெட்ட வார்த்தை, சினிமா வந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் ஏசப்பாக்கு பிடிக்காது. நம்ம ஆண்டவருடைய ஆலயம், இதுல எப்போதும் கிறிஸ்துவ பாட்டு வரணும். சரியா? எல்லாரும் சொல்லுங்க, வாயில கை வைங்க. ஆண்டவரே சொல்லுங்க, தேவையில்லாத கெட்ட வார்த்தைகளை நான் பேச மாட்டேன். அப்படியே கை வாயிலிருந்து அப்படியே எடுங்க. எல்லா கெட்ட பழக்கங்களையும் அப்படியே எடுங்க, எடுங்க, அப்படியே சுத்துங்க, சுத்துங்க, ஸ்பீடா சுத்துங்க, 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 எல்லாம் தூக்கி போட்டுருங்க. அப்பா, நிறைய பேர் கெட்ட வார்த்தை பேசுவீங்க போல, பயங்கர வெயிட்டா இருக்கு இப்ப அங்கிளுக்கு. அடுத்தது நிறைய பேர் டிஷும் டிஷும் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது தேவையா? இல்ல இல்ல. எல்லா கையில இருக்க சேட்டைகள், களவு செய்யறது, தப்பு செய்யறது, எல்லாத்தையும் கையில தூக்கி விடுங்க. வேண்டாம், இந்த பண்டிகையோட நான் முடிச்சிட போறேன், இனி நல்ல பையனா இருக்க போறேன், எல்லாருக்கும் உதவி செய்ய போறேன், தூக்கி போடுங்க பாப்போம். அப்பா, சில பேருக்கு கால் பூரா பாவம் செய்ய ஓடும். இந்த காலை ஏசப்பாட்ட கொடுத்துருங்க. ஏசப்பா, இந்த காலில் இருக்கிற எல்லா தவறுகளையும் எடுத்து போடுங்க. எடுத்து எடு, எல்லாம் எடு, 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 தூக்கி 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 போடு போடு. சில பேருக்கு குரங்கு வால் மாதிரி குரங்கு சேட்டை இருக்கும். அந்த குரங்கு வாழையை பிச்சிருங்க, பிச்சிருங்க. இயேசுவே, குரங்கு சேட்டை பண்ணக்கூடாது, நல்ல பையனா இருக்க, தூக்கி தூக்கி உள்ள போடுங்க. அப்ப நம்ம எல்லாம் ஏசப்பாட்ட போட்டுட்டோம். ஏசப்பா என்ன தெரியுமா செய்வாங்க? பாருங்க, இது என்ன கலர்? ஏசப்பா நமக்காக ரத்தம் சிந்தினாங்க. நம்ம இப்படி குப்பையா இருக்கிறோம்ல, நம்ம குப்பையெல்லாம், நம்ம குப்பையான வாழ்க்கையை இயேசுவிட்ட கொடுக்கும்போது இயேசு என்ன செய்றார் தெரியுமா? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய மனுஷனாக இருக்கிறான், பலவைகள் எல்லாம் ஓய்ந்து போன, எல்லாம் புதிதாயின. பழசெல்லாம் போய் புதுசா ஏசப்பா மாற்றிட்டாங்க. 1 2 3க்குள்ள அதெல்லாம் புறக்கிட்டு வாங்க பாப்போம். 1 2 3 4. சரி, thank you, thank you. இன்னொன்னு யார் வச்சிருக்கீங்க? ஓகே, சரி, ஜோரா கை தட்டுங்க பாப்போம். எங்களுக்கு ஸ்வீட்ஸ் இருக்கா? முட்டை இருக்கா? முன்னால் வந்த அருமையான பிள்ளைகளுக்கு இந்த அருமையான நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்ற வாசம். God bless you அம்மா. நீ எத்தனை படிக்கிறா? இங்கேயா வெளியூர்லையா? கடையில். ஓகே, நீங்க எத்தனை படிக்கிறீங்கம்மா? நல்லா சாப்பிடணும், தைரியமா சாப்பிடணும். நீங்க எத்தனை படிக்கிறீங்கம்மா? தேர்ட் படிக்கிறீங்களா? God bless you. எல்லாம் கை தட்டுங்க பாப்போம். 1 2 3 1 2 3 1 2 3.
சரி, இப்போ அங்கிள் ஒரு பப்பட் கொண்டு வர போறேன். ஆமா, அந்த பப்பட் பேர் ஷைனி. சொல்லுங்க, ஷைனி. எல்லாம் ஷைனிக்கு ஜோரா கை தட்டுங்க பாபு. ஜோரா ஜோரா ஜோரா. ஓகே, ஜெபமலைக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்க? அங்கிள் நடத்தும் போது வந்திருக்கீங்களா? கை கீழே போடுங்க. சரி, இன்னைக்கு ஷைனி ஒரு சூப்பரான வசனம் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகுது. என்ன ஷைனி? ஷைனி வரியா?
ஆ ஆஹா.
ஏன்
எல்லாரையும் கை கட்டி உட்கார சொல்லுங்க.
கை கட்டி உட்காரு? ஏ, எல்லாரும் கை கட்டிட்டாங்க.
இல்ல, அந்த சிவப்பு சட்டை.
சிவப்பு சட்டை யாருடா கை கட்டாம இருக்கிறது? ஏய், கை கட்டி உட்காரு, உன்னை தான் சொல்லுது. வேற யாரு? ஓகே ஷைனி, எல்லாரும் வந்துட்டாங்க, கை கட்டி உட்கார்ந்துருக்காங்க.
ஓகே, நான் வரேன்.
வா. ஏ ஷைனி, ஷைனி, எல்லாரும் எட்டி பாரு.
எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்கமா இருக்கா? நல்ல பிள்ளைங்களா இருக்காங்க, பாரு, எட்டி பாரு. ஏன் என்ன
எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்க வெக்கமா இருக்கா? நீ எல்லாரையும் நல்லா பாரு. பாத்தியா அவ்வளவு அழகான லைட் இருக்கு இங்க, பண்டிகைடா பாருடா.
வாவ்.
நல்லா இருக்காங்களா? சரி, எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டீங்களா? எந்த ஊரு?
எந்த ஊருன்னு கேக்கா.